Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு healthy tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமையலில் முக்கியமாக இடம் பிடிக்கிற வெங்காயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது உணவில் பார்த்தீங்கன்னா சுவை சேர்க்கறதுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு பெரிதும் உதவியாக இருக்குது. இதில் நிறைய மருத்துவ குணங்களும் அடங்கி இருக்கு. இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் இருக்கிற மருத்துவ நன்மைகளும் இதில் இருக்கிற சத்துக்களை பற்றியும் இதை நம்ம ஆரோக்கியத்துக்கு எவ்வாறு பயன்படுது அப்படின்னு பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற இந்த வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இந்த விட்டமின் சி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கும் நம்மளுடைய சருமம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செரிமானத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நம்மளுடைய குடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் அது மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல் பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கும் இந்த வெங்காயம் வந்து அதிகமாக பயன்படுது. நீங்கள் உங்கள் உணவில் வந்து வெங்காய சட்னி, வெங்காய தொக்கு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது வெங்காயத்துடைய சத்துக்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். இந்த போல் நீங்கள் பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லி வந்து தயிர் பச்சடி சாப்பிட்லாம். கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிரில் வந்து கொஞ்சமாக வெங்காயத்தை போட்டு நீங்கள் வந்து தயிர் பச்சடி வெறுமனே நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் பயன்படுத்தி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது தான். முடியலன்னா நீங்கள் பெரிய வெங்காயமே பயன்படுத்திக்கோங்க. இந்த தயிர் பச்சடியில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு நன்மைகள் அடங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா கால்சியம் அதிகமாக இருக்கிறதால இது நம்மளுடைய எலும்புக்கு வந்து நல்ல வலிமையை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள், பெரியவங்கள் எல்லாருக்குமே வந்து எளிதாக செரிமானம் சீக்கிரமாக ஆகுறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. இது வந்து குடல் பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணுறதுக்கும் உதவி பண்ணுது. இந்த வெங்காயத்தை சாப்பிட்றதால நம்ம குடல் பிரச்சனைகள், மலச்சிக்கல் பிரச்சனைகளை எல்லாம் கூட சரி பண்ண முடியும். இந்த வெங்காயத்துல இருக்கிற நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா நம்ம இதயம் வந்து ஆரோக்கியமா இருக்க உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவி பண்ணுது. இதய நோய்கள் வராம பாதுகாக்கிறதுக்கும் இந்த வெங்காயம் வந்து மிகவும் பயனுள்ளதா இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வந்து நம்மளுடைய மெமரி பவரை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாம அல்சைமர், பார்க்கின்சன் போன்ற நோய் இருக்கிறவங்க இந்த வெங்காயத்தை வந்து அதிகமா சாப்பிடும்போது அந்த நோயினால் ஏற்படுற பிரச்சனைகளை வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவி பண்ணுது. இந்த வெங்காயத்தை பயன்படுத்தி நம்ம அன்றாடம் நம்ம சமையல்ல பயன்படுத்திட்டு வந்தாலும் இதனுடைய சத்துக்கள், ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் நம்மளுக்கு வந்து நேரடியாக உடனடியாக கிடைக்கிறதுக்கு இதை வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி onion ரைத்தா வந்து டெய்லி எடுத்துக்கிறது மிக சிறந்த முறையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சூப்பு மாதிரி நீங்கள் செஞ்சு குடிக்கலாம். இதை சேலடாகவும் நீங்கள் பயன்படுத்தி சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு சைட் டிஷ் மாதிரியும் நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் எடுத்துக்கும் போது வெங்காய சாறு உங்களால் குடிக்க முடியும்னா அதை ஜூஸ் மாதிரி பண்ணி குடிக்கலாம். இதை குடிக்கிறதால நம்ம உடலை வந்து நல்லா சுத்தப்படுத்துறதுக்கு உதவி பண்ணுது. செரிமான பிரச்சனைகளையும் குறைக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லை செரிமானம் நல்லா மேம்படுத்துறதுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. இப்போ நாம் இந்த வெங்காயத்தை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். இதில் இருக்கிற நன்மைகளும் அதில் இருக்கிற சத்துக்களும் அதை நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கிறது என்பதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறதுக்கும் நம்மளுக்கு செரிமான பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த வெங்காயத்தை வந்து நம்ம உணவில் வந்து ஆரோக்கியமாக சேர்த்துக்கொள்வது நம்ம உடலுக்கு வந்து மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.